தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். இன்று திருவருகை காலம் இரண்டாம் வாரம் வெள்ளிக்கிழமைக்குரிய வாசகங்களை பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் வாசகம் என்பது ஏசாயா எழுதிய நூலில் இருந்து 48வது அதிகாரம் 17 முதல் 19 உள்ள வாசகம். நற்செய்தி வாசகம் என்பது Matthew எழுதிய நற்செய்தியில் 11வது அதிகாரம் 16 முதல் 19. அதில் மைய கருத்து என்பது மக்கள் திருமுழுக்கு யோவானுக்கும் செவிசாய்க்கவில்லை, மானிடமகனுக்கும் செவிசாய்க்கவில்லை. இன்று வேளாண்மையின் மைய கருத்து என்பது திறந்த மனதுடன் ஏற்று வாழ என்ற மைய கருத்தில் ஆண்ட்ரூ செல்வகுமார் என்ற புதிய அருட்தந்தை திருப்பலி நிறைவேற்றினார். அவருடைய திருப்பலியெல்லாம் பார்க்கும் பொழுது, அந்த மறைவுரையெல்லாம் பார்க்கும் பொழுது, ஆரோன் ஃபாதர் கூட சிறிய பங்கு தந்தையாக குருப்பட்டம் பெற்ற புதிரில் பேராலயத்தில் பணியாற்றிய பொழுது அவர்களுடைய மறையுரையும் இது போன்றுதான் சிறப்பானதாக இருந்தது. இப்பொழுதுதான் காலப்போக்கில் அவர்களிடம் எது புகுந்து விட்டது என்றால் ப்ராஸ்பரிட்டி. ப்ராஸ்பரிட்டி என்பதை நாம் வளமை என்று சொல்கிறோம். Prosperity, the gospel of prosperity என்று சொல்வதை வளமை நற்செய்தி என்று அழைக்கிறோம். அந்த வளமை நற்செய்தியின் கருத்துக்கள் உள்ளே அவரிடம் புகுந்து மாசுபடுத்தி இன்று அவருடைய மறைவுரைகள் அனைத்தும் வளமை நற்செய்தியை மையமாக வைத்த மறைவுரையாக இருந்தது. எனவே இன்றைய ஃபாதரும் ஆண்ட்ரூ ஃபாதர் அவர்களும் இன்று வளமை நற்செய்தி மையமாக வைத்து மறையுரை கொடுத்தார்கள். ஆனால் அவரிடத்தில் வளமை நற்செய்திக்கான நம்பிக்கை இல்லை, சிலுவை நற்செய்தி நம்பிக்கையும் இல்லை. இருந்தாலும் நடுநிலையிலிருந்து ஒரு மறையுரை கொடுத்தார்கள். இதை நாம் குறை கூற முடியாது. அது எப்படி வளமை நற்செய்தி சிலுவை நற்செய்தி என்பதை நாம் விளக்கம் சொல்லும் பொழுது சொல்கிறேன். ஆனால் முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா எழுதினது. இந்த பகுதி யாரை குறித்து சொல்கிறது என்றால், இந்த பிரிந்து போகிறவர்கள் என்றும் சொல்லலாம், அல்லது எதிரான நம்பிக்கை உடையவர்கள் என்றும் சொல்லலாம். அவர்கள் எதிரான நம்பிக்கை உடையவர்கள் என்று சொல்லும் பொழுது என்ன வருகிறது என்றால், இந்த வளமை நற்செய்தி, காஸ்பல் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி, இதை நம்பும் ஒரு உலகம் இருக்கிறது. இது ஒன்று நாம் இந்த கிறிஸ்து பேர்லயே வச்சுட்டு கிறிஸ்துவுக்கு துரோகம் செய்யும் சபைகளை குறித்து சொல்லவில்லை. அதாவது கிறிஸ்துவுக்கு துரோகம் என்றால் கிறிஸ்துவின் திட்டத்திற்கு துரோகம். கிறிஸ்து தன் குடும்பத்தை உருவாக்க இந்த உலகத்தில் பிறக்கிறார். அந்த குடும்பத்தை உருவாக்க விடாமல் செய்து அவர்களெல்லாம் கலைக்கிறவர்கள் கிறிஸ்துவின் ஃபாலோவர்கள் என்று, கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள் என்று பெயர் வைத்துக் கொண்டு வந்து உலகத்தை போட்டு வாட்டி வதைக்கிறார்கள். அதனால் அவர்களை எதிரிகள் என்று சொல்கிறோம். அவர்கள் மீது நமக்கு ஒன்றும் காழ்ப்புணர்ச்சி கிடையாது, கோபம் கிடையாது, எதுவும் கிடையாது. அவர்கள் நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள், நட்புறவு கொண்டவர்கள் தான். ஆனால் கிறிஸ்துவின் பார்வையில் நாம் அவருடைய ஷூஸ் என்று சொல்கிறோம் அல்லவா, அவருடைய இடத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது இவர்களெல்லாம் கடவுளுக்கு எதிரிகளாக இருக்கிறார். யாரெல்லாம் எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்களை குறித்து தான் இன்று முதல் வாசகம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏசாயா சொல்கிறார், அவர்களுக்கு விவரம் தரு, விரிவுரை கொடுக்கிறார். யாரெல்லாம் இது போன்று அந்த கடவுளுடைய திட்டத்திற்கு எதிரானவர்கள், ஏன் அவர்களுக்கு கிடைக்காமல் போகிறது என்பதற்கு தான் அவர் முதல் வாசகத்தில் விளக்கம் தருவதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரேலின் தூயவரும் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே. உன் மீட்பரும்னா அந்த நற்கருணை ஆண்டவர், நற்கருணை ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, நற்கருணை ஆண்டவர் நானே, நான் அந்த நற்கருணையில் வீற்றிருக்கும் நான் தான் உன் கடவுளும் ஆண்டவரும் ஆனவர் என்று சொல்லிட்டு, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. பயனுள்ளவற்றை பாருங்க, எது பயன் தரக்கூடியது என்றால் ஊன் இயல்பு என்று சொல்லக்கூடிய அந்த வளமை பயன் தராது. வளமைக்கு இங்கே மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார்கள் தமிழாக்கத்தில். அந்த குருக்களை தான் நாம் மிகவும் தமிழ் உலகம், தமிழ் திருச்சபை, தமிழ் உலகத்தின் திருச்சபை, அந்த குருக்களை இன்று நாம் சபிக்க கூட செய்யலாம். ஏனென்றால் அவர்கள் என்ன மொழிபெயர்த்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். ஆங்கிலத்தில் இப்படி இருக்கிறது. ஏசாயால ஏசாயா 48:18 வசனத்தை எடுத்து பார்த்தால் என்ன சொல்கிறது என்றால், Oh that you had paid attention to my commandments, then your prosperity would have been like a river அப்படின்னு சொல்லி அழகா சொல்லி இருக்கிறது. என்ன சொல்லி இருக்கிறது என்றால் ப்ராஸ்பரிட்டி, அப்புறம் ரெண்டாவது ஒன்று சொல்லுகிறது சக்சஸ். இது ரெண்டும் சேர்ந்ததுதான் நாம் என்ன சொல்கிறோம் என்றால் வளமை நற்செய்தி என்று சொல்கிறோம். மக்கள் அனைவரும் இதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார். அழகாக சொல்லப்படுகிறது நற்செய்தி வாசகத்தில். இதற்கு ஏற்ற விதம் நல்ல ஒரு மேற்கோள் இன்றைய நற்செய்தி வாசகம். அதை குறித்து வரும்பொழுது அதை பேசுவோம். இங்கே என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் ப்ராஸ்பரிட்டி அண்ட் சக்சஸ் அப்படிங்கிற அந்த ரெண்டு வார்த்தைக்கு மொழிபெயர்ப்பு எப்படி கொடுத்திருக்கிறார்கள் என்றால் நிறைவாழு வெற்றி, வெற்றி சக்சஸுக்கு வெற்றி தான். ப்ராஸ்பரிட்டிக்கும் நிறைவாழ்வுக்கும் எங்கே இருக்கிறது வார்த்தை நிறைவாழ்வு? நாம் வளமை நற்செய்தி வளமை நற்செய்தின்னு சொல்லிட்டு வரோம். ஆக்சுவலா என்ன சொல்லியிருக்கணும், இந்த மொழிபெயர்ப்பு அடிப்படையில் சொல்ல வேண்டும் என்றால் நிறைவாழ்வு நற்செய்தி, நிலைவாழ்வு நற்செய்தி. ஏற்கனவே சாடி இருக்கிறோம், நிறைவாழ்வு பயன்படுத்தாதீர்கள் பயன்படுத்தாதீர்கள் என்று ஏசாயா சாடுகிறார் என்று நான் என்ன செய்வது? Prosperity, if you believe in prosperity, நீ நம்ம வளமை நற்செய்தியை நம்பினாலோ அந்த வெற்றியை தேடி ஓடிக்கொண்டிருந்தாலோ உனக்கு ஐயோ கேடு என்று சொல்லும் விதத்தில் ஏசாயா எழுதுகிறார். அதாவது ஏசாயாவுக்கு கிடைத்த அந்த இறைவாக்கு தூண்டுதல், தூய ஆவியின் தூண்டுதல் இப்படி கொடுக்கப்படுகிறது. என்ன சொல்லுகிறார் என்றால், உனக்கு, அதாவது பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும். பயனுள்ளது எது என்றால் இந்த வளமை கிடையாது.
பயனுள்ளது எது? சிலுவை, உறவு. கடவுளின் உறவு ஒன்றுதான் மனிதனுக்கு பயனுள்ளது. பயனற்ற விஷயத்திலேயே ஆர்வமாக இருக்கிறீர்கள், குழல் ஊதிக்கொண்டிருக்கிறீர்கள் வருகிறார் நற்செய்தி வாசகத்தில். பயனற்ற விதத்திலே ஆர்வமாக இருப்பவர்களை குறித்து இங்கு சொல்கிறார், நான் உனக்கு பயனுள்ளவற்றை சொல்பவன் நான் தான். நீ எந்த வழியில் செல்ல வேண்டும், செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. நீ இந்த வழியில போகணும்பா. எந்த வழி? நற்கருணையை நம்பி உடன்படிக்கை செய்து கடவுளின் குடும்ப உறவை பெறும் வழியில் நீ செல்ல வேண்டும். அது நான் தான் சொல்லிக் கொடுப்பேன். நற்கருணை ஆண்டவராய் நான் சொல்லிக் கொடுத்த வழியில் வா என்று சொல்கிறார். என் கட்டளைகளுக்கு செவிசாய்த்திருப்பாயானால் வா என்று அழைக்கிறார். அதான் அவருடைய கட்டளை. இந்த வழிக்கு வா என்று அழைக்கிறது தான் அவருடைய கட்டளை. அவர் சாதாரணமாக சொல்றார், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய ரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வடை மாட்டீர்கள் என்று அவர் ஒரு நெகட்டிவ் கட்டளையை கொடுக்கிறார். ஐயா அந்த பக்கம் போயிடவே போயிடாத அப்படின்னு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார். அது சாதாரணமான விதத்தில் சொல்லப்பட்டாலும், கட்டளை என்று சொல்லாமல் ஒரு சாதாரணமாக சொன்னாலும் நாம் அதை தலையான கட்டளையாக ஏற்று செயல்பட வேண்டும். அதுதான் இங்க சொல்கிறார், என் கட்டளைகளுக்கு செவி சாய்த்திருப்பாயானால் உன் நிறைவாழ்வு ஆற்றை போலும், உன்னுடைய வளமை இந்த இடத்துல அப்படி சொல்லுவாங்க. ப்ராஸ்பரிட்டினா வளமை, இல்ல நிறைவாழ்வுன்னா நிறைவாழுக்கு தமிழ் வார்த்தை, ஆங்கில வார்த்தை சொல்லுங்கள், சொல்ல முடியாதுல்ல. அதுதானே 16ஆம் பெனடிக்ட் அழகா சொல்லிட்டு போயிட்டாரு. அவங்க எல்லாம் பிராஸ்பரிட்டியை போதிக்கிறார்கள், நாங்கள் சிலுவை நற்செய்தியை போதிக்கிறோம் என்று அழகாக சொல்லிவிட்டு போயிட்டார். அவர் உண்மையில் பார்த்து யோசிக்க போனால் அவர் ராஜினாமா செய்த பொழுது, அதாவது ராஜினாமா இல்லை, ஓய்வு பெற்றும் நிலையை பெற்ற பொழுது அவர் என்ன செய்தார்? அதாவது அவர் தவறு செய்து விட்டார் என்றுதான் ஆரம்பத்தில் நான் நினைத்தேன். ஆனால் அவர் யாருமே இதுவரை செய்திராத செயலை செய்துவிட்டு போய்விட்டார். என்ன என்றால், யாருமே ஒரு போப்பாண்டவர் அடுத்து வர போப்பாண்டவருக்கு அறிவுரை கூறி சென்றதில்லை. ஏனென்றால் அவர்கள் இறக்கும் பொழுது அடுத்து யார் போப்பாண்டவராக வர இருக்கிறார் என்று அவர்களுக்கே தெரியாது. அது போன்றுதான் நாம் திருச்சபை இதுவரையும் செயல்பட்டு வந்தது. அல்லது இரண்டு பேருக்கு இடையில் போட்டி நடந்திருக்கும். இரண்டு போப்பாண்டவர்கள் இது போன்ற நிலையில் இருந்திருந்தால் கூட அங்கே அடுத்து வர இருப்பவரிடம் பேசிவிட்டு அதன் பிறகு ராஜினாமா செய்யும் நிலை இதற்கு முன்பு நம் திருச்சபை வரலாற்றில் இருந்ததாக தெரியவில்லை. இன்று கூட யாருடைய திருநாள் அதை குறித்து சொல்ல மறந்துவிட்டோம். முதலாம் தமாசுஸ் என்று சொல்லலாம். அவர் யார் என்றால் போப்பாண்டவர் என்று சொன்னோம் அல்லவா? போப்பாண்டவர் என்று முதல் முதலாக அழைக்கப்பட்டவர். அதற்கு முன்பு யார் போப்பாண்டவர் என்றால் ரோமாபுரியின் ஆயர்களே போப்பாண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களை போப்பாண்டவர்கள் என்று அழைத்ததில்லை. பாப்பரசர் என்றோ திருத்தந்தை என்றோ அவர்களை அழைத்ததில்லை. அதற்கு முன்பு வரலாற்றில் அந்த 316வது ஆண்டு முதல் தான் அவர் போப்பாண்டவர் என்று அழைக்கப்படுகிறார். அவருடைய தந்தை புனித போப்பு லெபேரியஸ் என்பவர் இருந்தார். அவரும் போப்பாண்டவராக இருந்திருக்கிறார். எனவே இந்த இடத்தில் தந்தையிடமிருந்து மகன் அந்த பதவியை சுதந்திரிப்பவர் போல் இருந்தாலும் அங்கே கூட இந்த நிகழ்ச்சி நடந்திருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். என்ன என்றால், நம்முடைய அந்த 16வது பெனடிக்ட் அவர்கள் தேர்தல் நடக்கிறது. அப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், இவருக்கும் அவருக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய போப்பாண்டவருக்கும் ஓய்வற்றிருக்கும் அந்த 16வது பெனடிக்ட் அவர்களுக்கும் தேர்தலின் பொழுது போட்டி நிலவுகிறது. எனவே இவர் ஞானத்தால் உணர்ந்து விடுகிறார். என்ன உணர்ந்து விடுகிறார் என்றால், என்ன நம்ம ரிசைன் பண்ணா அடுத்தது இந்த போட்டியில என்ன அவருக்கு தான் எல்லாரும் போட போறாங்க, ஆட்டோமேட்டிக்கா போப்பாண்டவர் ஆயிர போறாரு அப்படின்னு முடிவெடுத்து விடுகிறார். முடிவெடுத்து விட்டு அந்த வர இருக்கும் போப்பாண்டவரை கணித்து அவரை அழைத்து பேசிவிட்டு திருச்சபை இப்படிதான் நடத்த வேண்டும் என்று பல அறிவுரைகள் சொல்லிவிட்டு அதன் பிறகு ஓய்வெடுக்கிறார். இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போன்று தேர்தல் நடக்கிறது. முதல் ரவுண்டிலேயே வெற்றி பெற்று வருகிறார், அவர்தான் வருகிறார். அதனால் இதெல்லாம் இறை திட்டம், கண்கூடாக பார்க்கிறோம். எனவே இன்றும் பாப்பரசராக இருப்பவர் இந்த 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் தான். அவருடைய அறிவுரை தான் இவர் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அவர் இதை தான் அறிவுரை கொடுத்திருக்கிறார் அவர். ஏனென்றால் அவரும் யார் இப்பொழுதுள்ள போப்பரசரும் என்ன செய்தார் என்றால், இதில் இருந்தார். பிராஸ்பரிட்டியை தேடுபவராக, நிறைவாழ்வை தேடுபவராக, வளமையை தேடுபவராக தான் இருந்திருக்கிறார். நம்முடைய 16வது பெனடிக்ட் அவர்கள் அழைத்து அவருக்கு அறிவுரை கூறி, நான் ராஜினாமா செய்ய போகிறேன், அடுத்து நீங்க தான் வருவீர்கள், இப்படி செய்யுங்கள் என்று சொல்லி அவருடைய அந்த மனதை மாற்றி அனுப்புகிறார். அவர் ராஜினாமா செய்ய வந்தவர். அப்பொழுது அவரை மனம் மாற்றி, நான் ராஜினாமா செய்கிறேன், நீங்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்யுங்கள் என்பதும் அவர் அந்த வளமை நம்பிக்கையிலிருந்து சிலுவை நம்பிக்கைக்கு மாறுகிறார். இன்று எப்படி இருக்கிறார் என்று தெரியவில்லை. வரலாற்றில் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. சிலுவை நற்செய்தியை ஏற்றுக்கொண்டவராக தான் அங்கே பொறுப்பேற்கிறார். ஒரு மனமாற்றம் நடந்தது.